அப்படியே பிரமாதம் குருநாயர இன்னொரு தடவை பாடுங்க பாத்தியால எவ்வளவு அக்கறையா கேக்குறான் அறிவு கட்ட பசங்களா ச நான் பாடிக்கிட்டு இருக்கேன் அங்க என்னடா எண்ணிக்கிட்டு இருக்கேன் குருடாயிர உங்கள் பாட்டில் பிழை இருக்கிறது என்ன என்னவா எங்களை நல்ல அன்னைக்கு ஏமாத்துறீங்க எங்க தாத்தா சொல்லி கொடுத்ததுல ஏதோ ஒண்ணு குறையுது எங்க நான் இளையராஜா மாதிரி ஆயிடு உங்களுக்கு போறேன் ஓ மேல எனக்கு போறாமனா அவனை ஏண்டா போட்டு போறேன்ற இங்க வா டேய் சரிகம பத்தின சே ஏழு எடுத்து தெரியும் இங்க பார் ரீ ரிப்பேருக்கு போயிருக்கடா நாளைக்கு வரும் புரியுதா சரிங்க குருநாயரே போ ஓகே இத பாருங்க இப்ப நான் சொல்லி கொடுத்தேன்ல அத அப்படியே எல்லாரும் பாடுங்க இப்ப உங்களுக்கு பாட்டு சொல்லித்தரக்கூடாது நீங்க தண்ணீர் சாதகம் பண்ணிட்டு வாங்க அதுக்கப்புறமா நான் சொல்லித்தரேன் மா தர்ம போறியா எதுக்கு இப்படி பேசி பழகுறா குடுக்கறது அஞ்சு பைசாவா இருந்தா இப்பவே குடியா அப்புறமேல் வரும்போது நீ உயிரோடு இருக்க போறியோ சாகப் போறியோ இந்த ஆளுக்கெல்லாம் ஒரு தின்ன ஒரு பில்லரு உம் பையன் ஐயா ஹம் அந்த வீட்டுக்காரன் தான் காசு இல்லேன்டா நீங்களாவது தர்மம் பண்ணுங்க அவன் கருமி பையன் கையால கூட காக்கா வட்ட மாட்டான் ஓஹோ சில்லறை இல்ல அப்புறமேல் வா ஓ பயன் இப்படி ஆளாளுக்கு ஆளுக்கு சில்லறை நாங்க என்ன பிச்சை எடுக்கிறதா வேண்டாமா கடைசியில் நீங்க எல்லாம் சேர்ந்து போக வச்சிருவீங்களா இருக்குது துண்டு வெள்ள சத்தலம் போட்டு எங்கே போற வெளியா போற ஐயோ ஏன் இப்படிக்கு கடியாமல் இருக்கிறா நான் உனக்கு என்ன துரோகம் செய்தே நான் உனக்கு என்ன துரோகம் செய்தே ஏன் காத்தோரா பாட்டை நிறுத்தி விட்டாய் ஏன் என் பாட்டில் மயங்கி விட்டீர்களா நான் ஒன்று உங்களுக்காக பாடவில்லை நான் பாடி இந்த பழத்தை பழுக்க வைக்கிறேன் நீ பாடுறதுல கூட தப்பு இல்லடா பாடியா பழத்தை பழுக்க வைக்கிற சின்ன மணியானுக்கு தெரியாம பெட்டிய தூக்கிட்டு வந்ததுக்கு இரு நாலு பேர் தனி வைக்கிறேன் இப்படி ஆளாளுக்கு அடிச்சாங்கன்னா நம்ம நிலைமை என்னாகிறது பாடா நீ என்ன அடிவா கொடுத்த உங்க டூ பதினைஞ்சு பன்னெண்டு ஒண்ணு தலை சுத்து ஒரு சோடா கூட என்ன சொன்னீங்க தலை சுத்துரா நீங்க ரொம்ப கொடுத்து வச்ச வர எப்படி உங்க தலை சுத்தம் போது உங்க முதுவ நீங்களே பாத்துக்கலாம் வாங்க என்னால ஏதாவது ஒரு பிளாஸ்டிக் பூ கொடுங்க தர்ற இப்ப தரங்க

முதல முடிக்கிற வரைக்கும் என்னடா இப்படி ஒரு சம்பவம் நடக்கும் அதெல்லாம் மனுஷனுக்கு கட்டாயம் இப்போ தலையில மட்டும் பூசி இருக்க இத காதலே சுருகிட்டு பெருமாள் கோயில் பக்கத்துல போய் நில்லு கட்டாய சுண்டல் கிடைக்கும் பக்கத்து ஊருக்கு பாட்டு சொல்லி கொடுக்க போறீங்க போனமா வந்தமான்னு வரணும் அந்த ஆறு மணி பட்டிய வச்சிருக்கானே லோகநாதன் அவங்க மட்டும் நீங்க பேசக்கூடாது ஏண்டா பின்ன நேத்து அவங்க ஊருக்கு நான் போறேன் உங்க குருநாதருக்கு என்னை விட ஆறு மணி பட்டி வாசி திருவான்னு கேட்டா அங்கேயே கையை முடிக்க வேண்டியதான நீங்க இப்படி சொல்லுவீங்கன்னு தெரிஞ்சுதான் அவன் ரெண்டு விரலையே கடிச்சு எடுத்து வந்து இன்னைக்கு ஓடிட்டீங்களா

அவனை சித்திராவதை பண்றான் அந்த சின்னமணி அவனுக்கு நான் யாருங்கிறது தெரிஞ்சாகணும் அவனை ஒத்தை கொத்த சந்திக்கக்கூடியவன் அவன் ஒத்தன் இருந்தா சொல்லுங்க பாப்போம் இதுக்கெல்லாம் சரியான ஆளு வடிவேலாம் பாலை என்ற ஊர்ல துண்டுமுட்டின்னு ஒருத்தன் இருக்காங்க என்ன பேர் சொல்லு அவன் பேரு துண்டுமுட்டிங்க அவன் குணாசியங்களை சொல்லு பாப்போம் அவனுக்கு தொழில நம்ம யார சொல்றமோ அவங்களை அடிச்சுட்டு காசு வாங்குறதாங்க அவனை கூட்டிட்டு வர முடியுமா ஐயா உத்தரவு கொடுத்தீங்கன்னா அடுத்த நிமிஷமே அந்த தொண்டு முட்டிங்க இருப்பாங்க உடனே கூட்டிக்கிட்டு சரிங்க என்னடா விஷயத்த சொல்லிடலாமா நானே சொல்லிடுறேங்க அவரே சொல்ல சொல்லு வேற ஒண்ணும் இல்லை என் பொண்ணோட வாழ்க்கைய

அம்மன் கோயில் திருவிழாவில் அவன் ஒருத்தர் பத்து பேர் அடிச்சிருக்க தொண்டு முட்டி வந்திருக்கேன் யார் வீட்டில் யார் நீ எதுக்காக உன் புருஷன் அனுப்பு எதுக்காக வந்திருக்கேன்னு தெரியும் இல்ல அவன் இருக்கிற இடம் சொல்றியா இல்லையா இல்லையா நீதான் ஆமா என் வாழ்க்கையிலேயே முத முதல்ல தோல்லை கை வச்சால் நீ தான் நீ தகராறு பண்ணணும்னே முடிவு பண்ணி வந்திருக்கிற அதுக்கு இந்த இடம் சரியில்லை போலாம்